Bigg Boss லைவ்ல அந்த ஸ்டார் 3 பேருக்கு போயிருக்கு. இந்த ஸ்டார் இவங்களுக்கு தான் கொடுக்க போறாங்கன்றதை நேற்று நைட்டே பிளான் பண்ணி வந்திருக்கிற கெஸ்டஸ்லாம் அந்த ஸ்டாரை கொடுத்துருக்காங்க. அந்த 3 பேர் யாரு என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அதை தாண்டி ஒரு ரிவ்யூ மீட்டிங் மாதிரி ஒரு விஷயத்தை கண்டக்ட் பண்ணி பிக் பாஸ் ரிவ்யூ கொடுக்க சொல்லியிருந்தார். அதில் நிறைய ரிவ்யூஸ்ல உடைக்கப்பட்டிருக்கு. அது என்னன்றதையும் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் திவ்யாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி திவ்யாவே ஒரு பக்கம் ரூலை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒன்று கத்துறாங்க, இன்னொன்று மேனேஜராக அவங்களே ஃபர்ஸ்ட் ரெடியாக இருக்கணும், அவங்களும் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி சில சில விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக் பண்ணியிருக்க மக்களே. நானும் எல்லா வீடியோவிலும் கேட்டிருக்கேன். ஸோ இன்னுமே லைக் போடாமல் பார்க்குறீங்க. ஸோ தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வந்து துஷார் வந்து கேள்வி கேட்ட வீடியோ கிளிப்ஸ் ஒன்று பார்த்தேன். ஸோ என்னன்னா, நீங்கள் டபுள் ஃபேஸ்டாக இருக்கீங்க, இதெல்லாம் இருக்கீங்க அப்படின்னும் போது நான் அப்படி தான் இருப்பேன், என்ன அது இது அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அதை கேட்கணும், கத்தக்கூடாதுன்னு இவங்களே சொல்லிட்டு சும்மா சும்மா கத்திட்டு இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். அதை தாண்டி என்னன்னா, ஸோ ரூல்ஸை போட்டால் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, ஏன் நீங்களே ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இது என்னது இது, அடுத்து குளிக்காம கூட ரெடி பண்ணி வர சொல்கிறாங்க, இது என்ன லாஜிக் இதுன்ற மாதிரி துஷார் கேட்குறாரு. எப்பா அவங்க 5 நிமிஷத்தில் கெஸ்ட்டு வர சொன்னாங்கன்னா அந்த 5 நிமிஷத்தில் நம்மளால் எப்படி ரெடியாகி வர முடியுமோ அதை தான் பண்ண முடியும். கிடைக்கிற கேப்பில் போய் அவர் குளிக்கலாம். பட் இங்கே டப்புன்னு வரோன்னும் போது அந்த நிமிஷத்தில் வந்து தானே ஆகணும், வேற வழி கிடையாது. அதை அட்ஜஸ்ட் பண்ணி துஷார் குளிச்சு தான் ஆயிருக்கணும், குளிக்காம கூட வந்திருக்கணும். அதுக்கப்புறம் டைம் கிடைக்கும் போது குளிச்சிருக்கலாம். ஏன்னா 5 நிமிஷம் டைம்னா அந்த டைம்ல பண்ணணும்ல. அதில் குறிப்பாக செம காண்டாயிட்டு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகிட்டார். அவருடைய கோவத்திலையும் ஒரு நியாயம் இருக்கு அப்படின்றத நம்ம அக்செப்ட் பண்ணியே தாகணும். இன்னொரு பாயிண்ட் வியானா சொல்லிட்டு இருந்தாங்க, சரி அவங்க ஏன் ரெடி பண்ணல, மேனேஜரும் ரெடி ஆகலை, இந்த அசிஸ்டன்ட் மேனேஜருமே ரெடி ஆகலை, அப்புறம் என்ன ட்ரெஸ் போட்டு ட்ரெஸ் போடுன்னு சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் அவங்க ட்ரெஸ் போட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுல வீட்டுல வந்து கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காங்களே, என்னது இது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நியாயமான கேள்வி தானே. ஸோ மேனேஜரே ஃபர்ஸ்ட் ரெடி ஆகாம இருந்தால் என்ன கதை இதுன்னும் போது நியாயமான கேள்வியே வியானா கேட்டதும் அருமையோ அருமை. ஓகே, அடுத்து ஒரு ரிவ்யூ மீட்டிங் வைக்கிறாங்க. அந்த ரிவ்யூ மீட்டிங்ல வரும்போது கூட பார்வதி வராங்க. வரும்போதே வந்து லேட்டாக வந்து உட்காந்தும் போது பார்வதியே வந்து திவ்யா கத்துட்டாங்க, எதுக்கு இப்போ டைமுக்கு சொன்ன, எல்லாருக்கிட்டையும் சொல்றாங்க டைமுக்கு சொன்னா வந்து உட்காரணுமா இல்லையா, பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தா அதுக்கு கூட நீங்க வரமாட்டீங்களான்ற மாதிரி திவ்யா ஒன்று போட்டாங்களே, அதுக்கு கத்துறாங்க. உடனே பார்வதி வந்து பேச, டைமுக்கு வந்து உட்காருங்க அப்புறம் இது பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பார்வதியை கத்திட்டு, இன்னொரு பக்கம் இவங்க கிட்ட சாரி, எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் கிட்ட sorry, I lost my cool அப்படின்ற மாதிரி அங்க ஒரு சாரி கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்து மீட்டிங் கண்டக்ட் ஆகுது. தீபக் ஓப்பனாக சொல்லிட்டார், எனக்கு இன்ட்ரோ என்ட்ரிலாம் நல்லா இருந்துச்சு, பட் வர வர வெரி வெரி டிசப்பாயிண்டட். அதில் ரொம்ப டின்னருக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நிறைய சண்டை நடந்துச்சு. ஒரு பக்கம் பிரஜன் அண்ட் சாண்ட்ரா திவாகரோட பிரச்சனை, அதுக்கப்புறம் வெளியே போய் மீட்டிங்குன்ற மாதிரி நிறைய கேஆஸ் நடந்துச்சு. ஸோ பழையபடி ஸோ இந்த ஹோட்டலை மாற்றணும்னு நினச்சா திரும்ப அந்த ஹோட்டல் பழைய நிலைமைக்கு தான் போகுதுன்ற மாதிரி எனக்கு பார்க்க முடியுது.
ஸோ அந்த டைம் மாறினோடனே எல்லாம் மாறிட்டீங்க. ஸோ ஓவராலாக சொல்லணும்னா நல்ல ஃபுட்டு கொடுத்தீங்க. சர்வீஸ் வந்து ஓவர் சர்வீஸாக இருந்தது. ஒரு கெஸ்ட் வராங்கன்னா அவருக்கான டைம் கொடுக்கணும், எடுக்கிற ஸ்பேஸ் கொடுக்கணும், டைம் கொடுக்கணும். அது எதுவுமே கொடுக்காம ஓவர் ஸ்டாப்பாக ஓவர் சர்வீஸாக இருந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. மேனேஜர் வந்து ஒர்க்கை மேனேஜ் பண்ணுறது தான். பட் மேனேஜர் வந்து உள்ளே வந்து என்ன வேணும் எது வேணுன்றது கேட்கக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு இங்கே போயிட்டுருக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள்ன்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அழகாக எடுத்துக்காட்டோட தீபக் சொன்னது நல்லா இருந்துச்சு. அடுத்து மஞ்சரி. ஸோ ரொம்ப நல்லா இருந்த ஹோட்டலை, டல் அடித்த ஹோட்டலை இப்போ பயங்கரமாக ஆஹா ஓஹோ ஹோட்டலாக மாற்றணும். ஃபஸ்ட்டு அடுப்பு இருந்துச்சு, வேலை செஞ்சீங்க, அப்படியே தான் இருக்குது. இப்பயும் அதுதான் இருந்துச்சு. பட் இந்த ஹோட்டல் ஆஹா ஓஹா மாறணும்னா ஒட்டுமொத்த டீமோட முழு முயற்சியும் தேவைப்படுது. தனித்தனியாக இண்டிவிஜுவல்ட்டாக 2-3 பேர் தான் எஃபர்ட் போடுறாங்க. அந்த எஃபர்ட் போட்டாங்கன்னா ஒரு நல்ல எம்ப்ளாயாக மாறலாம். எப்படி நல்ல எம்ப்ளாயாக சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஹோட்டல் ஆஹா ஓஹோவா மாறுனா அது மாறாது. ஒட்டுமொத்த வீடோட முழு முயற்சியால தான் மாறணும், அது மாற மாட்டேங்குது அப்படின்றதான் பார்க்க முடியுது. 2-3 பேர் மட்டும் நல்லா ஒர்க் பண்றாங்க அப்படின்றதான். ஸோ இங்கே மேனேஜரோட வேலை ஒரு ஒர்க்கு நல்லா பண்ணலன்னா மிஸ்லீடர் எம்ப்ளாயர் எப்படி ஹேண்டில் பண்றது முக்கியம் இல்லை, வேலை செய்யாத எப்படி எம்ப்ளாயி எப்படி வேலை வாங்குறதுன்றது பார்க்கணும். சில பேர்லாம் நிறைய காணாம போயிடுறாங்க, அதெல்லாம் எப்படி மேனேஜ்மெண்ட் ஹேண்டில் பண்ணுன்றதை யோசிங்க, அதை பார்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி திவ்யாவுக்கு ஒரு அட்வைஸ். அடுத்து பிரியங்கா. ஸோ இது வந்து பேசிக்கலி கனெக்டிவிட்டி ஃபீல்டு, ஒரு கனெக்ட் ஆகணும், எனக்கும் அந்த பர்சன்ஸுக்கும் கனெக்ட் ஆனாதான் நல்லா இருக்கும். இங்கே என்னால் யாரு கூடயும் கனெக்ட் ஆக முடியல, அந்த ஃபீலே வரமாட்டேங்குது. ஹோட்டல் போயிட்டு ஒரு அந்த பர்சன் அப்படி பேசினான்னா அது ஒரு இம்ப்ரெஸ்டாக இருக்கும், அது அப்படியே நம்ம மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகி நிற்கும். அந்த மாதிரி யாருமே இல்லை. பட் ஏதாவது ஒன்று வேணும்னா எமர்ஜென்சி அடித்தா வரிசையாக கூட்டம் கூட்டமாக வரீங்க. பட் அந்த கூட்டம் கூட்டமாக வர்றது வந்து அந்த ஒரு இன்வால்மெண்ட் கொடுக்குதே தவிர்த்து பட் எனக்கு கனெக்ட் ஆக மாட்டேங்குது. அந்த ஒரு கனெக்டிவிட்டி எடுத்துட்டு வாங்கன்ற மாதிரி திவ்யா ஒரு இது, பிரியங்கா ஒரு அட்வைஸ். கிட்டத்தட்ட எல்லாம் அவங்க தரப்பு சொல்லியாச்சா. அடுத்து ஒரு 5 ஸ்டார் வந்திருக்கு. 5 ஸ்டாரை வந்து ஒரு 3 பேருக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நேற்று நைட்டே 3 பேர் இம்ப்ரெஸ் பண்ணது யாருன்னா வியானா, சுபிக்ஷா மற்றும் பிரவீன். இந்த 3 பேர் தான் நேற்று நல்ல குட் புக்ஸ்ல சூப்பரா இருந்தது. ஓகே, அதுல ஃபர்ஸ்ட் வந்து பிரியங்கா வந்து சொல்றாங்க, பிரவீனோட எனக்கு ஒர்க் பிடிச்சிருந்தது, அவர் அதில் இன்வால்மெண்ட் பண்ணி சைன் லாங்குவேஜ்லாம் காமிச்சு நாங்கள் சொல்றதை அழகாக புரிஞ்சுக்கிட்டு, ஸோ அவர் அட்டென்ஷனாக இருக்கட்டும், வந்து எதாத்தையும் எடுத்துன்னு வந்து டவல் கொடுத்ததா இருக்கட்டும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணார். ஸோ அவர் உழைப்பு போட்டார், அதுக்கான ஊதியம் தரோன்ற மாதிரி ஸ்டார் எடுத்துகிட்டு போனாங்க. கரெக்ட், he deserves. அந்த அளவுக்கு வந்து ஒரு இன்வால்மெண்ட்டாக பல விஷயங்கள் யோசிச்சார். அவர் ரூம் சர்வீஸை தாண்டி அவர் தான் வரணுன்ற இருந்தாலுமே அதை எப்படி கனெக்ட் பண்ணார், எப்படி எடுத்துகிட்டு போனதும் எனக்கு பிடிச்சிருந்துன்ற மாதிரி பிரியங்கா ஒரு ஸ்டார் பிரவீன் கொடுத்துருந்தாங்க. பிரவீன் சைலண்டாக இருந்தாலும் பேச டாஸ்கில் பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறா போல மக்களே, வேற மாதிரி பண்ணி தரமான சம்பவத்தை பண்றார். ரெண்டாவது மஞ்சரிக்கு சுபிக்ஷாவை ரொம்ப பிடிச்சிட்டு இருக்கு. மஞ்சரிக்கு சுபிக்ஷா அண்ட் வியானா. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அட்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க எங்ககிட்ட. ஃபார் எக்ஸாம்பிள் தீபக் கண்ணு வலிக்குதுன்னு என்கிட்ட சொன்னாரு. ஆனா அதை எப்படியும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோல்டு டவலை ஃப்ரிட்ஜ் டவலை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதை எடுத்துன்னு வந்து டிஷ்யூ பேப்பர்லாம் கொடுத்து அவர் ஒரு விஷயத்த பண்ணாங்க. அந்த எம்பத்தி கனெக்ட் பண்ணி டாஸ்க்கை பண்றாங்க. கம்ப்ளீட் அட்டென்ஷனை சீக் பண்ணிட்டே இருந்தாங்க, எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எந்த இடத்துலையுமே அவங்க இல்லாம போல நைட்டா இருக்கட்டும் காலையா இருக்கட்டும் ஃபுல் டைம் அவைலபிளாகவும் எங்களுக்கு ஒரு சர்வீஸை கொடுத்ததுல ரொம்ப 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 பிடிச்சிருந்ததுன்ற மாதிரி சுபிக்ஷாவுக்கு ஒரு ஸ்டார் போயிருச்சு. ஒரு பக்கம் பிரவீனுக்கு ஒரு ஸ்டார், சுபிக்ஷாவுக்கு ஒரு ஸ்டார். மூணாவது மஞ்சரி, சாரி தீபக் அவர்கள் இதுல குறிப்பா வியானாவோட சர்வீஸ் சொல்றாங்க. சமையல் டேஸ்ட் எல்லாம் பயங்கரமா கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த டேஸ்ட் தான் அந்த அளவுக்கு டேஸ்டா இருந்தது. அதை தாண்டி நேத்து வந்து ஒரு இது பண்ணாங்க, பீட்ரூட் பேஸ் பண்ணி ஏதோ ஒரு கேக் மாதிரி ஒன்று செஞ்சிருப்பாங்க வியானா நைட்டு. அந்த ஒரு டிசர்ட்லாம் நல்ல மூமெண்ட் பண்ணீங்க. அந்த 10 பீட்ரூட்டை பிழிஞ்சு பண்ணீங்கன்றதை ரிஜிஸ்டர் பண்ணி எங்களுக்கு அதை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த ஹோட்டலோட ஒரு மிகப்பெரிய டிஷ்ஷுனா அது வியானாவோட டிஷ்ஷுன்னு சொல்லலாம். ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமா இருக்கலாம். இதுக்கப்புறம் இந்த ஹோட்டலில் வந்து இதை நம்பி சாப்பிட்லான்ற மாதிரி நிறைய பேர் வருவாங்க. அந்த விதத்துல வியானா கொடுக்குறோம். ஸோ she completely deserves அப்படின்ற மாதிரி இன்னொரு ஸ்டார் வியானா கொடுத்துருந்தாங்க. அப்போ சில பல எக்ஸ்பிரஷன் வந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. அந்த கியூட்னஸ் மோட் லோட் ஆயிருச்சு அந்த இடத்துல வியானாக்கு. இது அடுத்தது மேனேஜர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸ்டாப் யாருமே அவங்க சொல்றத பேச்சை கேட்கறது இல்ல, என்ன பண்றதுன்னே தெரியல. அசிஸ்டன்ட் மேனேஜரும் உங்களுக்குமே ஒரு சில பல பிரச்சனைகள் இருக்கு. அதை ரெண்டு பேரும் ஒழுங்கா பேசி அதை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற முயற்சியில போங்க. அது உங்களுக்குள்ளேயே அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா எப்படி வரும்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. கரெக்டு தான், ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இவங்க அவங்கள முறைக்க அவங்க இவங்கள முறைக்கன்ற மாதிரி போயிட்டு இருந்தா ஹோட்டல் எப்படி உருப்படும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த கேட்டகரியில திவ்யாவே யூனிஃபார்ம் போடாம அந்த மீட்டிங்ல உட்காரும்போது என்னம்மா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்களே ஃபர்ஸ்ட் ஒரு மேனேஜரா அவங்களுடைய ரோலை கரெக்டாக பண்ணுங்க, அதுக்கப்புறம் வந்து சொல்லலாம். ஸோ அந்த மீட்டிங்லேயே ஒரே ஒரு ஆள் யூனிஃபார்ம் போடாமல் இருந்தது திவ்யா அப்படின்றதை குறிப்பிட்டு கொண்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.